Idea123 நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இனிய வணக்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எதுக்கு இவன் நன்றியை சொல்றான் தானே பாக்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி எழுதி பாடின பாடலை Idea123ல நான் பாடினேங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு தெரிவிச்சு நல்ல நல்ல கமெண்டா போட்டீங்க. ஒரு சில கமெண்ட் அப்படி இப்படின்னு ஒரு சில கமெண்ட் வரலங்க, எல்லாமே நல்ல கமெண்ட். ஏ ரொம்ப மொக்க போடாதடா, எதனா பாடுடா அப்படின்னு அண்ணா என்னோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. சரி, மறுபடியும் ஒரு லவ் பாட்டு நானே எழுதி நானே இப்ப பாட போறேன். நல்லா இருந்தா கை தட்டுங்க, நல்லா இருந்தாலும் கை தட்டுங்க. போலாமா? கரகர இன்ஜின் போல மனசுல ஏதோ ஒரு சத்தம், கட கட கிரைண்டர் போல என் மனம் தினமோ ஒன்ன சுத்தம். கரகர இன்ஜின் போல மனசுல ஏதோ ஒரு சத்தம், கட கட கிரைண்டர் போல என் மனம் தினமோ ஒன்ன சுத்தம். அடிமானே தேனே மயிலே குயிலே எல்லாம் ஓல்டாச்சு, உன் செல் நம்பர் கொடுடி இமெயில் ஐடி இதுதான் ட்ரெண்ட் ஆச்சு. கர கர கட கட கர கர கட கட கர கர இன்ஜின் போல மனசுல ஏதோ ஒரு சத்தம், கட கட கிரைண்டர் போல ஏன் மனம் தினமோ ஒன்ன சுத்தம். டங்க டங்க டங் டங்க டங்க டங் டங்க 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 டங் டங்க டங்க டங் டங்க டங்க டங் டங்க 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 டங். செம்மண் ரோட்டு ஓரம் நடந்து வருவா சாயந்திர நேரம், அந்த டீ கடை பெஞ்சில நானும் கொஞ்ச தூரத்துல அவளும், நாங்க ஒருத்தர ஒருத்தர பாப்போம், பார்க்க நினைச்சத கண்ணுல கேப்போம். உசுர் போற மாதிரி சிரிப்பா, அந்த சிரிப்புல அப்படி இருப்பா. பிளவர் நீ தாண்டி உன் லவ்வர் அடி வந்து சீக்கிரம் கவுரண்டி. கர கர கட கட கர கர கட கட கர கர இன்ஜின் போல மனசுல ஏதோ ஒரு சத்தம், கட கட கிரைண்டர் போல என் மனம் தினமோ ஒன்ன சுத்தம். போடு டங்க டங்க டங் டங்க டங்க டங் டங்க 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 டங்க. அங்காடிக்கு வருவா என்ன அப்படி கண்ணு விடுவா, அவ கண்ணு ரெண்டும் கொடுவா என் மனச வடையா சுடுவா. அவ மஞ்சள் பூசுன மைனா இல்ல கூட்ஸ் வண்டி ட்ரெயினா, அவ ஐசுல செஞ்ச சிலையா என்ன புரட்டி போடும் அலையா. புள்ளிமானு குட்டி மண்ணு பானை சட்டி அடி நீ தாண்டி வெள்ள கட்டி. கர கர கட கட கர கர கட கட கர கர இன்ஜின் போல மனசுல ஏதோ ஒரு சத்தம், கரகர இன்ஜின் போல ஏன் மனம் தினமோ ஒன்ன சுத்தம். அடிமானே தேனே மயிலே குயிலே எல்லாம் ஓல்டாச்சு, உன் செல் நம்பர் கொடுடி இமெயில் ஐடி இதுதான் ட்ரெண்டாச்சு.
கர கர கட கட கர கர கட கட தன நன்ன நன்ன நானே தன நன்ன நானே ஏ தன்ன நன்ன நன்ன நானே தன நன்ன நன்ன நன்ன. நன்றி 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 நன்றி. Idea123 நேயர்களே, அடிக்கடி இந்த சேனல்ல நான் எழுதக்கூடிய பாடல் பாடிக்கிட்டே இருப்பேங்க. மக்களாகிய நீங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தரணும்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நான் உங்கள் ECR இன்ப கலி.
என்ன அவள் தானே நான் மோள அடிக்கிற மூட்டில் இருக்கிற இன்னொரு பாட்டு பாடு.
பாருங்க தம்பி, பாருங்க, விட்டா அடிச்சிருவானோ.
பாடுங்க.
இருண்ணா ஒரு நிமிஷம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. ஐயா காத்திருந்த கல்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சாத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்சை பூனைகளாய் வாழுறீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்சை பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை ஒரு போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை ஒரு போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாதே நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். நன்றி மறவாதே நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. நன்றி, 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 நன்றி. உங்கள் இன்ப கலில். நன்றி. முத முத வந்து நான் ஒரு சினிமா பாடலை இந்த சேனல்ல பாடியிருக்கேன். ஏதேனும் சிறு பெரு குறை இருந்தால் என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து என்னை மன்னித்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். அண்ணா, நான் பாடினது எப்படி இருந்தது நீ சொல்ல.
சூப்பரா இருந்ததுங்க.
ஆ, சரி.
அருமையா இருந்தது. பாருங்க, கலீல் பாய் அவருங்க பாடிருக்காங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
எல்லோருக்கும் அவர் என்னென்ன பாடுவாருன்னு கொஞ்சம் வாழ்த்து தெரிவிங்க.
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நானும் கூட சேர்ந்து பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடிட்டேன். தப்பு கிப்பு இருந்தா மன்னிச்சிடுங்க. முருகேசன்.
இந்த பாட்டுல ஏதாவது குறை இருந்தால் மன்னித்து விடவும். ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பிஞ்சு கண்ணா என்னுடைய டான்ஸுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இது என்னோட டான்ஸ் எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்க.
என்னோட டான்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இவர் ஒரு நல்ல பாடகர். இவருக்கு நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இவர் பாட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்க.
ஏன்னா நம்ம எல்லார்கிட்டயும் கேட்டோம், முக்கியமா ஒருத்தர்கிட்ட கேட்கல.
கேளு கேளுங்க.
தம்பி, என்ன பாடு பாடு நீ, நான் நல்லா பாடினேனா?
தல போ தூள் பண்ணிட்டேன். என் மோளம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Idea123 நேயர்களுக்கு நன்றி, நன்றி. பாய்.